Praise Lord. எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதியும் இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை தான் உங்களோடு பேசும்படி ஆவியானவர் எனக்கு பாரப்படுத்தினார். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். Praise God. நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் மிகப்பெரியவர். Praise Lord. சாபம் என்ற ஒரு சொல் இன்றைக்கு வழக்கமாக எல்லாராலும் பேசப்படுகிறது. எங்க பார்த்தாலும் உங்க வீட்டுல சாபம் இருக்கு, ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னா அது சாபம் அப்படிம்பாங்க. அது சாபத்தை இன்னும் சுருக்கமா சொல்ல போனா உன் தலையெழுத்து அப்படிம்பாங்க. இந்த தலையெழுத்துன்னு சொல்றதாங்க சாபம். உன் தலையெழுத்தை யார் மாத்த முடியும் அப்படி ஒரு வார்த்தையை யூஸ் பண்றீங்களா அப்படின்னா உன் தலையில இருக்க சாபத்தை யார் மாத்த முடியும்? அடுத்து ஏன் தலையெழுத்தை யார் மாத்த முடியும் அப்படின்னு சொல்றீங்களா, அதுவும் என் தலையெழுத்துன்னு என் சாபத்தை யார் மாத்த முடியும்? ஏன்னா இந்த தலையெழுத்து அப்படின்னு சொல்லப்படுகிற அனுபவம் என்னன்னா, முற்பிதாக்கள் காலத்துல மூணு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னால, இல்ல ஏற்கனவே உங்க இளம் வயதுல இல்ல முன்னால செஞ்ச பாவம், இந்த பாவத்துடைய வினையை, அந்த பாவத்துடைய வினையை செய்வினைம்பாங்களா, செய்த வினை, நீ விதைத்தது நீயே அறுப்பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பாவத்தோட வினையை ஒத்துக்கொள்வது, ஏற்றுக்கொள்வது, அது தாத்தா காலத்துல இருந்தாலும் பாட்டி காலத்துல இருந்தாலும் சரி, இல்ல அவங்க காலத்துல இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது, அதைத்தான் சாபம்னு சொல்றது. அதை அதை தான் நான் சொல்றேன். நீங்க பழக்கத்துல சாபம்ங்கிற ஒரு சொல்லி நீங்கள் மறுத்தாலும் ஏன் தலையெழுத்துங்கிற வார்த்தை நீங்கள் பயன்படுத்துவீர்கள், ஆனால் அது சாபத்தை குறிக்கிறது. அது உன் தலையெழுத்து, அது உனக்கு வந்து வாய்த்தது அப்படின்னு சொல்ற வார்த்தை சாபத்தை குறிக்கிறது. சார், இப்படியா இந்த சாபத்தை நாமே அங்கீகரித்துக் கொள்கிறோம், நாமே ஏற்றுக்கொள்கிறோம், நாமே அதை வழிமொழிகிறோம். அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சார், நாம் பேசுகிற வார்த்தையை நாம் கவனமாய் கவனிக்க வேண்டும். அதை நாம் சரியாய் புரிந்து கொள்ளாவிட்டால், அந்த வார்த்தையை நாம் புரிந்து அறிந்து பேசாவிட்டால் நம்மை நாமே நியாயந்திருக்கிறோம். எப்படி நியாயந்திருக்கிறோம் என்றால், நான் துன்மார்க்கன். ஏன்னா துன்மார்க்கர் வீ துன்மார்க்கன் வீட்டுலதான் சாபம் இருக்கிறது. அப்படின்னா ஏன் தலையெழுத்து, ஏன் உன் தலையெழுத்து அப்படின்னா அப்படிங்க சாபம், நீங்க துன்மார்க்கம் ஒத்துக்கிறீங்க. Praise God. அந்த காரியத்தை நீக்கி போடுவோம், இந்த நாள்ல இருந்து எடுத்து போடுவோம். ஏன்னா வேதம் சொல்லுகிறதை நாம் கவனமாய் கவனிப்போம். அப்படியானால் இந்த சாபம் நீதிமொழி மன்னிக்கணும், உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழுல இருந்து கடைசி வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. பதினான்கு வசனங்கள் தான் ஆசீர்வாதம். ஆனா மீதி சொல்லப்பட்டது மிகப்பெரிய வசனம், அத்தனையே சாபம். இந்த சாபத்தை எல்லாம் நாம் நமது நமது ஆக்கி கொண்டிருக்கிறோம், சூழ்நிலைகளை வைத்து நமக்கு ஆக்கி கொண்டிருக்கிறோம். அதை எடுத்து போட்டு இன்னைக்கு ஒரு உறுதியான தீர்வு தீர்வுக்குள் வரப்போகிறோம். ஏனென்று சொன்னால், நான் துன்மார்க்கன் அல்ல. அல்லேலூயா. நான் துன்மார்க்கன் அல்ல என்கிற ஒரு முடிவுக்குள் நீங்கள் வரும்போதுதான் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாய் மாறுகிறீர்கள். முந்தின காலங்களில் நியாய பிரமாணத்தின்படிதான் நீதிமான நீதிமான ஒருவன் மாற்றம் ஆக முடியும். நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியும் போது அதை பூரணப்பட்ட ஒரு நீதிமான ஆக்கப்படுகிறான். ரோமர் புஸ்தகத்தை எடுத்து வீட்டுல பொறுமையா படிச்சு பாருங்க. நியாய பிரமாணத்தின் கிரியைகளினால் ஒருவன் நீதிமானாக்க கூடாதபடி பலவீனப்பட்டு போனான். ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்காக இந்த உலகத்தில் வந்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார். வேதம் சொல்லுகிறது, ரோமர் நான்காம் அதிகாரம் கடைசி வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, அவருடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நம்முடைய பாவங்களுக்காக, நம்ம பிதாக்கள் பாவம் என் மேல இருக்கு, நான் இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். Praise the Lord. நான் துன்மார்க்கன் இல்லை அப்படிங்கிற முழு நிச்சயம் உங்க வாழ்க்கையில வருவ வருவதற்கு இந்த வார்த்தை தான் ஆதாரம். அப்ப இயேசு எனக்காக மரித்தார், என் பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார், நான் நீதிமானாக்கப்பட எழுந்திருக்கிறார். அப்போ அவர் நீ நான் நீதிமானாக்கப்படுவதற்காக இயேசு இருந்திருக்கிறார். ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுறீங்களா? இதுவரை ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுனீங்கன்னா நீ நீங்க நீங்க நீதிமான் ஆக்கப்பட்டதுனாலதான் கொண்டாடுறீங்க. Praise the Lord. அப்போ நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன், ஆசீர்வாதத்துக்குரியவன். இந்த சாபங்கிற அந்த வார்த்தையும் எப்படி மறைந்து போகிறது என்று சொன்னால் அது விசுவாசத்தினால் தான் தேவனுடைய பிள்ளைகளே. அதாவது கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காய் சாபமானார், நம்முடைய பாவங்களுக்காய் ஒப்பு கொடுக்கப்பட்டார். அப்ப இதை நீங்கள் முழு நிச்சயமாய் விசுவாசித்து, என் தலையெழுத்துங்கிற வார்த்தையை நீ பேசாதீர்கள், என் பிள்ளையோட தலையெழுத்து அப்படிங்கிற பேசாதீர்கள். அப்ப அவர் நம்முடைய சாப நம்முடைய பாவத்திற்காக நம்முடைய சாபங்களுக்காக மரித்திருக்கிறார். அப்ப சிலுவையில் நமக்காய் சாபமானார். இயேசு நமக்காய் சாபமாயிட்டார். எந்த சாபத்தை நீக்கி போட்டுட்டாரு? நல்லா புரிஞ்சுங்க. எந்த சாபத்தை நீக்கி போட்டிருக்கிறாரு? நியாயப்பிரமாணத்தின் சாபம். அப்ப நியாயப்பிரமாணத்தின் சாபம்னா என்ன? உபாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு பதினைந்துல இருந்து பதினைந்துல இருந்து அறுபத்தி எட்டு வரை உள்ள இந்த சாபம், இந்த சாபத்தை அவர் நீக்கி போட்டு விட்டார். நல்லா திரும்பவும் சொல்றேன், நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். உபாகமம் இருபத்தி எட்டு பதினைந்துல இருந்து கடைசி வசனம் வரை சொல்லப்பட்ட அத்தனை சாபங்களுக்கும் நீங்கள் நீங்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை முழு நிச்சயத்தோடு விசுவாசிங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. அது நமக்கு அவசியம். அந்த வார்த்தையை வாசிங்க. அந்த வார்த்தையை வாசித்து அந்த உபாகமம் சொல்லப்பட்ட அந்த பதினைந்துல இருந்து வாசித்து சொல்லுங்க, இந்த சாபத்திலிருந்து என்னை தேவன் மீட்டுக் கொண்டார், இந்த சாபத்திலிருந்து நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், என் பிள்ளைகள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இயேசு என்னுடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு நான் நீதிமானாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். கலாத்தியர் மூன்று பதிமூன்றுல சொல்லப்பட்டபடி அவர் எனக்காக சிலுவையில் சாபமாகி விட்டார், என் சாபத்துக்கு நீங்களாக்கி மீட்டு விட்டார் என்று முழு நிச்சயமாய் நம்புங்கள். நீங்க அப்படி நம்பும் போது நீங்க துன்மார்க்கன் இல்லைங்கிறத ஒத்துக்கிறீங்க. இல்லைன்னா ஒன்னு யோவான் மூணு இருபதை படிச்சு பாத்தீங்கன்னா, உங்கள் இருதயமே உங்களை குற்றவாளியாய் தீர்க்கும் போது தேவன் இதை விட எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறாரே, அவர் மிக பெரியவரா இருக்கிறாரே, நீங்களே உங்களை நான் துன்மார்க்கன் நான் துன்மார்க்கன் அவருடைய ஆசிரியக்க முடியும், நீ துன்மார்க்கன் நீயே சொல்ல நான் என்ன செய்ய முடியும் கேட்பேன். இல்ல தேவனுடைய பிள்ளைகளே, நாம் துன்மார்க்கன் அல்ல, நாம் நீதிமான். இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்ட நீதிமான். ரோமர் ஐந்து முதல் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே நீதிமான். ரோமர் ஐந்து ஒன்பது சொல்லுகிறது, ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான். Praise the Lord. ஆகவே நாம் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நாம் துன்மார்க்கன் அல்ல, சாபம் நமக்குரியது அல்ல. ஆகவே அடிக்கடி சொல்லுங்க, கலாத்தியர் மூன்று பதிமூணு வைத்து சொல்லுங்க, எனக்கா இயேசு சாபமாயிருக்கிறார், எனக்காய் சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கி மீட்டு கொண்டு விட்டார்னு சொல்லுங்க. தைரியமா சொல்லுங்க. யாரா வந்து உங்க தலையில சாபம் இருக்குன்னா எப்படி இருக்க முடியும்? இயேசு எனக்காய் மரித்திருக்கிறார், நான் கிறிஸ்தவன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டவன், இயேசுவை ஆராதிக்கிறேன், எனக்காய் மரித்திருக்க எப்படி என் மேல சாபம் இருக்கும்? அவர் என்னை நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை நீக்கிட்டார்னு சொல்லுங்க. அறிக்கை பண்ணுங்க, தைரியமா பேசுங்க. இருதயத்துக்குள்ள தைரியமா வச்சுட்டு தேவனை நோக்கி பாருங்க, ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த நெருக்கடி காலங்கள்ல, இந்த கொரோனாங்கிற நெருக்கடி காலங்களில் இன்னும் அடுத்த ஊரடங்கு எப்ப போட போறாங்கன்னு தெரியல, எப்ப என்ன நடந்தாலும் சரி, தேவனோட பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வாதத்துக்குரியவர்கள். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். எந்த சூழ்நிலையும் எந்த இடத்தையும் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்ட நிலைமை வந்தாலும் நம்மை ஆசீர்வதிப்பார், கைவிடவே மாட்டார். ஆகவே துன்மார்க்கன் வீட்டில் இருக்கிற சாபத்தை நீங்கள் உரிமை கொண்டாடாதீர்கள். நீங்கள் நீதிமான்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களா இருக்கிறீர்கள். ஜெபிக்கலாமா? பிதாவே, இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த நாள் இந்த வார்த்தையை பேசும்படி கிருபை கொடுத்தீங்க. இதை கேட்கும் கேட்பதற்கு கிருபை கொடுத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களை ஆசீர்வதியும். தாங்கள் துன்மார்க்கன் அல்ல, தன் வீட்டில் சாபம் அல்ல, நாங்கள் நீதிமான்கள், இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்டிருக்கிற நீதிமான்கள், நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட சாபத்துக்கு நாங்கள் நீங்களாக்கி மீட்கப்பட்டவர்கள் என்று அந்த சாபத்தை புறந்தள்ளிவிட்டு தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதே நோக்கமாயிருக்க அனுக்கிரகம் பாராட்டு. ரத்தத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களுக்கு ஜெபிக்கிறேன். ஜெப உதவி தேவைப்பட்டால் nine three double four nine triple two four three என்ற எண்ணுக்கு அழைக்கலாம். இந்த ஊழியத்துக்கு ஜெபிங்கள். கர்த்தர் உள்ளத்தில் ஏவினால் எங்கள் ஊழியத்தையும் தாங்குங்கள். எப்படி தாங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.